அனைவருக்கும் வணக்கம். மகரம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு இந்த குரோதி வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போதான் ஃபியூச்சரில் நம்ம வந்து மகரம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே மகரம் ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி பனிரெண்டு ராசிகளில் பத்தாவது ராசியாக வருவீங்க. மற்றும் சர ராசிகளில் ஒரு ராசி மகரம் ராசிங்க. மேலும் பூமி தத்துவ ராசி நம்மளுடைய மகரம் ராசிங்க. இப்போ மகரம் ராசி கூட எப்பவுமே நிரந்தரமா வந்து மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. அதுல உத்திராடம் இரண்டு முதல் நான்கு பாதங்கள், திருவோணம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள் மற்றும் அவிட்டம் ஒன்று முதல் இரண்டு பாதங்கள். மகரம் ராசியோட அதிபதி சனீஸ்வரர் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாருங்க. நீங்க என்ன பண்ணுங்க, இந்த குரோதி வருடம் ஆரம்பிக்கும் போதே உங்களால முடியும் அப்படின்னா நீங்க ஜான்வரி ஒன்னாம் தேதி உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயிலுக்கோ அல்லது அம்மன் தாயார் கோயிலுக்கோ ஒரு தடவை போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்க பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு இந்த வருடம் முழுவதுமே எந்த ஒரு கெடுபலன்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இந்த வருடத்துல முக்கியமான நான்கு வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான், ராகு, கேது பகவான் மற்றும் சனீஸ்வரர் பகவான் ஆகிய நான்கு பேருமே பெயர்ச்சி அடைய போறாங்க. இவங்களால நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பத்தி இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம் நண்பர்களே. தற்சமயம் உங்களுக்கு ராகு வந்து ரொம்பவே அற்புதமான இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய மூன்றாவது வீடான உபஜயஸ்தானம், முயற்சி ஸ்தானம் மற்றும் உதவி ஸ்தானம், இளைய சகோதர சகோதரிகள் ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கோம். எப்பயுமே வந்து மூணு, ஆறு, பத்து அல்லது பதினொன்று ஆகிய மறைவு ஸ்தானங்களான உபஜய ஸ்தானங்கள்ல வந்து எந்த ஒரு சர்ப்ப கிரகமோ அல்லது பாவ கிரகமோ இருந்தாங்க அப்படின்னாலும் நமக்கு நடக்க வேண்டிய கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு அதற்கு பதிலாக நீங்க எதிர்பார்த்ததோட சிறந்த நல்ல பலன்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தற்சமயம் ராகு வந்து இந்த குரோதி வருடம் ஆரம்பத்துல வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்துல இருக்கின்ற ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலம் உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வருடம் நீங்க ஆரம்பித்துக் கொள்வதற்கு இது சிறந்த வருடமாக திகழும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்க காலேஜ் படிப்பை முடிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு நல்ல ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய ஓன் ஜாப் வந்து கிடைப்பதற்கும் இது ஒரு நல்ல சாத்தியப்படக்கூடிய வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் அப்ராட் போயிட்டு செட்டில் ஆகணும் அல்லது ஒரு சில நண்பர்கள் வந்து அப்ராட் போயிட்டு ஜாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுட்டு இருந்திருப்பீங்க. இந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா வந்து நீங்கள் அப்ராட் போயிட்டு செட்டில் ஆவதோ அல்லது அப்ராட் போயிட்டு ஜாப் பண்ணுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சைலண்டா பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கும் அவ்வப்போது சிறிதளவில் வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட்டு வந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க. பட் ஸ்டில் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு உங்களுடைய சகோதர சகோதரிகள்கிட்ட அமைதியாக பேசுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து சேர வேண்டிய சொத்து வந்து கரெக்டாக வந்து சேருவதற்கும் இந்த வருடம் வந்து ஒரு நல்ல அற்புதமான சிறந்த வருடமாக நம்மளுடைய மகரம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு ராகு பகவான் என்ன பண்ண போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூன்றாவது வீட்டை விட்டு வெளியேறிட்டு உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்துக்கு போறாரு. இந்த இடம் வந்து அவருக்கு வந்து செட் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. இதன் விளைவா ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்க இரவு நேரங்களில் பயணம் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா பயணம் பண்ண வேண்டிய காலகட்டத்தில் இருப்பீங்க. அதாவது மே மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னிலிருந்து இந்த குரோதி வருடம் இறுதி வரைக்கும் ராகு வந்து உங்களுடைய நான்காவது வீட்டில் தான் இருப்பாருங்க. அது மட்டுமல்லாது மே பதினெட்டுக்கு அப்புறமா அடுத்த ஒன்றை ஆண்டு காலத்திற்கு அவர் வந்து உங்களுடைய நான்காவது வீடான தாயார் ஸ்தானத்தில் தான் அமர போறாரு. இதன் காரணமா ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்ல அவ்வப்போது அவங்களுக்கு சிறிதளவில் கண் வலி, பல்வலி அல்லது பைல்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. பட் ஸ்டில் நீங்க உங்களுடைய தாயாருடைய உடல் நலத்துல எந்த அளவுக்கு அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு தேவையற்ற உடல் உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுடைய தாய்மார்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இரவு நேரங்களில் நீங்கள் உங்களுடைய சுய வாகனங்களை பயணம் பண்றீங்க அப்படின்னா கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக பயணம் பண்ணுவது ரொம்பவே நல்லதுங்க. இல்லை அப்படின்னா ஒரு சில நண்பர்களுக்கு வந்து தேவையற்ற விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு விபத்துகள் ஏற்படுதோ அல்லது ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பிலாங்கிங்ஸ், உங்களுடைய திங்ஸ் வந்து கொஞ்சம் வந்து திருட்டு போவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. எந்த அளவுக்கு நீங்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கெடு பலன்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக மிக சாத்தியமாக பொருந்தி வரும் நண்பர்களே. ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு சொத்து சேர்க்கை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கனவு வச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்க எதிர்பார்க்கின்றனமா புதிதாக சொத்து வாங்குவதற்கும் அல்லது ஒரு சில அன்பர்கள் வாங்கி வைத்திருக்கக்கூடிய சொத்துல வந்து நல்ல வீடு கட்டுமான பணியை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்க எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி புதிதாக வீடு கட்டுமான பணி ஆரம்பிப்பதற்கும் மேலும் இந்த குரோதி வருடம் முடிவதற்குள்ள உங்களுடைய வீடு கட்டுமான பணி நல்லபடியாக முடித்துக் கொள்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும். மேலும் இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுபுறம் உங்களுக்கு கேது பகவானும் என்ன பண்றாருன்னா ராகு கூட கலவையா சேர்ந்து அவர் வந்து இப்போ உங்களுடைய ஒன்பதாவது வீட்டில் இருக்கிறவர் வந்து உங்களுடைய பத்தாவது வீட்டுக்கு பயிற்சி அடைகிறாருங்க. ரெண்டு பேரும் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் நிறைய பதிவுகளில், ராகு மற்றும் கேது ஆகிய இரண்டு கிரகங்களுமே எப்பவுமே ஒரே நாள் ஒரே தேதியில தான் அவங்க வந்து பயிற்சி அடைவாங்க. இப்போ கேது உங்களுக்கு அற்புதமான இடம் சொல்லக்கூடிய உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர போறாரு மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு. ஸோ இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்க இடத்துல கான்ட்ராக்ட் பொசிஷனில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பர்மனன்ட் பொசிஷனுக்கு இடமாற்றம் அடைவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. அதே சமயம் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் இப்போ ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துலயோ அல்லது புதிதாக ஒரு அலுவலகத்திலேயோ போயிட்டு வந்து நீங்கள் ஒரு ஹையர் லெவல் டெசிக்னேஷனுக்காக எதிர்பார்க்குறீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி நல்ல புதிய ஹையர் லெவல் டெசிக்னேஷன் கிடைப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. ஆல்ரெடி ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் உங்களுடைய ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து உங்களுடைய பிஸ்னஸை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணும், புதுசாக பிரான்ச் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற நம்ம வந்து உங்களுடைய பிஸ்னஸை வந்து புதுசாக நீங்கள் எக்ஸ்பேண்ட் செய்து கொள்வதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா சனீஸ்வரர் வந்து இந்த குரோதி வருடம் ஆரம்பத்திலே உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடத்துல வந்து சனீஸ்வரர் இருக்கின்ற ஒரு காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது அப்பப்போ வந்து உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு உங்களுக்கு வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் அதே சமயம் வந்து உங்களுக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர் வந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வந்து என்ன பண்றாருன்னா உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தை விட்டு வெளியேறிட்டு அவர் வந்து இப்போ உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானமான உபஜயஸ்தானத்துக்கு வந்து அவர் வந்து பயிற்சி அடைகிறாருங்க. இதன் காரணமாக வந்து உங்களுக்கு ராகு மற்றும் சனீஸ்வரர் ஆகிய இரண்டு பேருமே கலவையாக சேர்ந்து உங்களுடைய மூன்றாவது வீட்டில் அமர போறாங்க. அது மட்டும் அல்லாது நீங்க ஏழரை சனி காலத்தை விட்டு டோட்டலாகவே விடுதலை பெற போறீங்க இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு அப்புறமா. ஸோ இதன் காரணமாக வந்து கடந்த ஏழரை ஆண்டு காலங்களா நீங்க எந்த அளவுக்கு இன்னல்கள் அனுபவிச்சீங்களோ அந்த இன்னல்கள்ல இருந்து டோட்டலா வெளியில வருவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் நீங்க எந்த ஒரு நல்ல முயற்சி கையில எடுக்கிறீங்க அப்படின்னாலும் அனைத்தும் அனைத்து முயற்சிகள்லையும் வந்து நீங்க எதிர்பார்த்தணுமா உங்களுக்கு வெற்றி வந்து கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இந்த வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து குரு பகவான் வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காங்க. நீங்க படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய படிப்புல இன்கேஸ் எது நாள் வரைக்கும் கொஞ்சம் மந்தத்தன்மை காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்க எந்த அளவுக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்க படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு நீங்க இந்த ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்போ எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸ்ல வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வரும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில தாய்மார்கள் வந்து ரொம்பவே மனக்கவலையோடு இருக்கீங்க. சரி, எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கின்ற தாய்மார்கள் வந்து நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, உங்களால முடியும் அப்படின்னா ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு இந்த குரோதி வருடம் ஆரம்பத்திலே போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா வந்து நீங்க பிள்ளைகள் வரதுக்காக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இந்த ஆண்டு முடிவதற்குள்ள நீங்க எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு பிள்ளைகள் வரும் விஷயமா ஒரு நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைப்பதற்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் தாய்மார்களே. மேலும் குரு பகவான் என்ன பண்ண போறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே மாதம் பதினான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வந்து இப்போ உங்களுடைய ஐந்தாவது வீட்டில் இருக்கின்ற குரு பகவான் உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ரு ஸ்தானத்துக்கு பயிற்சி அடைய போறாருங்க. இதன் காரணமாக வந்து குரு பகவான் மறைவு ஸ்தானத்துக்கு போறாரு. ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது சிறிதளவில் உங்களுக்கு வந்து உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய ஹெல்த்ல வந்து அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற உடல்நிலை சம்பந்தப்பட்ட உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய மகரம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்க பிசினஸ் பண்ணக்கூடிய இடத்துலயோ அல்லது வந்து இப்போ நீங்க வந்து ஒரு ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு மற்றவங்க விஷயத்துல தலையிடாமல் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து இந்த குரோதி வருடத்துல உங்களுக்கு எந்த ஒரு கெடுப்பலங்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் என்னதான் உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்துக்கும் போனாலும் கூட அவர் அங்கிருந்து வந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தை பார்க்குறாரு. இதன் காரணமாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கக்கூடிய தொழிலோ அல்லது நீங்கள் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பிஸ்னஸ்லேயோ வந்து that means நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கு எந்த ஒரு கெடுப்பலங்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் என்ன பண்ண போறாருன்னா இந்த மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு அவர் இருக்கின்ற ருணரோக சத்ரு ஸ்தானத்திலிருந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தையும் பார்ப்பாருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு இன்கேஸ் உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் எதனா ஒரு சில விஷயங்கள் வந்து கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த மே மாதம் பதினான்காம் தேதி நடைபெறவிருக்கும் குரு பயிற்சி ஒரு அற்புதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா விவசாயத்தில் வந்து நல்ல லாபம் கிடைப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஆல்ரெடி அரசியலில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் இருக்கின்ற அரசியல் களத்தில் வந்து நீங்கள் மேலும் மேலும் நல்லபடியாக உயர்ந்து செல்வதற்கும் இந்த வருடம் வந்து ஒரு நல்ல கலவையான அற்புதமான வருடமாக நம்மளுடைய மகரம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து ரொம்பவே கவலைக்கரமாக இருக்கீங்க. சரி, எங்களுக்கு வந்து திருமண வயதை தாண்டி வந்துட்டோங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து திருமணமே கை கூடல, திருமணம் கை கூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு உண்மையை சொல்லணும் அப்படின்னா இந்த மே மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு குரு பலம் ரொம்பவே அற்புதமா இருக்குங்க. குரு பகவான் உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்துக்கிட்டு அவர் மே மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருப்பாருங்க. இதன் காரணமாக வந்து நீங்க எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு அற்புதமான வருடமாக நம்மளுடைய மகரம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்கள் இன்கேஸ் இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய முதல் திருமணம் விவாகரத்து ஆயிட்டீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா இரண்டாவது திருமணம் செய்து கொள்வதற்கும் இந்த வருடம் வந்து ஒரு அற்புதமான கலவையான வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பலன்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மகரம் ராசி நெஞ்சங்களே. Thank you.